யாருக்காவது இது என்னடா வாழ்க்கை அப்படின்னு தோணுச்சுன்னா, ஆமாம், கவிஞர் கண்ணதாசனோட அந்த ஒரே வரி மட்டும் நல்லா ஆழ்ந்து யோசிச்சு பாருங்கள். உனக்கு உனக்கும் கீழே உள்ளவர் கோடி அப்படின்னு இருப்பார். அப்போ ஒரு மனிதன் வந்து என்னோடய வாழ்க்கை இவன் எப்படி இருக்குது அப்படின்னு நல்லா கை கால் சுகத்தோட ஒரு மனிதன் கேட்குறான்னா, சிந்திக்கிறான் அப்படின்னா, உனக்கு கீழே கோடி பேர் இருக்கிறாங்க, ஒரு வீடு இல்லாமல் எங்கேயோ படுத்துட்டு சாப்பாடு இல்லாமல் அப்படின்னு ஒரு இந்த உணவு உடை இருப்பிடம் இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னு உனக்கும் கீழே உள்ளவர் கோடின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிருப்பார். அப்போ கையால் சுகமாக இருக்கிற நமக்கே இப்படி அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளெல்லாம் யோசிச்சு பாருங்கள், அவங்க வாழ்க்கையில் எப்படி இருக்கும், எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் சிந்திக்கவே முடியாது. அதை சிந்திக்கிறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம கைகள் நல்லா இருக்குது, ஆனால் இப்படி ஒரு குறிப்பிட்ட மனிதர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு வாசிக்கிறப்போ பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் அந்த யூடியூப்லாம் பார்ப்பேன், உடம்பே செயல் செயல்படுத்த முடியாத படுக்கையிலேயே இல்லை அந்த தள்ளு வண்டியிலே இருக்கிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்குறப்ப இயற்கை மேலே எனக்கு ஒரு மிகப்பெரிய கோபம். என்ன தான் நம்ம இயற்கை இந்த பிரம்மாண்டம்னு சொன்னாலும் இதெல்லாம் பார்க்குறப்போ இயற்கை மேலே ரொம்ப பெரிய ஒரு கடுங்கோபமாக வரும்.